அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் எட்டாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையின் கடைசி இரண்டு வரிகள். அறிவு இருமாப்பு அடையச் செய்யும், ஆனால் அன்பு உறவை வளர்க்கும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். அன்பு இருமாப்பு அடையாது, அது தற்புகழ்ச்சி கொள்ளாது, அது பொறாமைப்படாது, அது பொறுமையோடு பிறருக்கு நன்மை செய்யும் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இருமாப்பு அடையாமல், பொறாமைப்படாமல், தாழ்ச்சியோடு பிறருக்கு நன்மை செய்து வாழும் தன்மை உடைய அன்பு உறவை வளர்க்கும் என்றும், இருமாப்போடு ஆணவத்தோடு செயல்படுகிற தன்மை உடைய இந்த உலக அறிவானது உறவை முறிக்கும் என்றும் ஒரு அழகான உண்மையை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அறிவை நாம் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இவ்வுலகை சார்ந்த அறிவு, மற்றொன்று விண்ணுலகை சார்ந்த அறிவு. இந்த உலகை சார்ந்த அறிவானது இந்த உலகத்தின் அதிபதியாகிய சாத்தானிடமிருந்து வருவதால் இந்த உலக அறிவோடு செயல்படுகிற மக்கள் தன்னலம் மிக்கவர்களாக, சுயநலம் மிக்கவர்களாக, இருமாப்போடு ஆணவத்தோடு செயல்படுவதால் இந்த உலகை சார்ந்த அறிவானது கடவுளுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவை முறிக்கும், நமக்கும் அயலாருக்கும் இடையே உள்ள உறவை முறிக்கும். ஆனால் விண்ணுலகை சார்ந்த அறிவானது விண்ணக தந்தையாகிய கடவுளிடமிருந்து வருவதால் விண்ணுலகை சார்ந்த அறிவோடு செயல்படுகிற மக்கள் தன்னலம் அற்றவர்களாக, தன்னை போல் பிறரை அன்பு செய்பவர்களாக, அன்பிலே பூத்து குலுங்கும் மலர்களாக இருப்பதால் விண்ணுலகை சார்ந்த அறிவானது கடவுளுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவை வளர்க்கும், நமக்கும் அயலாருக்கும் இடையே உள்ள உறவையும் வளர்க்கும் என்று புனித பவுல் ஒரு அழகான உண்மையை இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இந்த உலகை சார்ந்த அறிவு இருமாப்போடு தன்னலத்தோடு செயல்படுவதால் அது நமக்கு அழிவை கொண்டு வரும். மாறாக விண்ணுலகை சார்ந்த அறிவானது இருமாப்பு அடையாமல் தாழ்ச்சியோடு பிறருக்கு நன்மை செய்து வாழ்வதால் விண்ணுலகை சார்ந்த அறிவானது நமக்கு மேன்மையை கொண்டு வரும் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணுலகை சார்ந்த அறிவோடு நாம் செயல்பட வேண்டும் என்றுதான் கடவுள் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார், நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். எனவே வரப்போகிற நாட்களில் விண்ணுலகை சார்ந்த அறிவுள்ள மக்களாக, தன் நலமற்றவர்களாக, நம்மை போல் பிறரை அன்பு செய்து வாழ்கிற மக்களாக, பிறர் அன்பில் பூத்து குலுங்கும் மலர்களாக இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எந்த அறிவு இம்மையிலும் மறுமையிலும் எங்களை ஆசி பெற்ற மக்களாக வாழச் செய்யும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்கள் இதயத்தோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் விண்ணுலகை சார்ந்த அறிவுள்ள மக்களாக இந்த உலகில் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.